அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம நம்மளுடைய சேனலில் முக்கியமான பல விஷயங்களை பற்றி தான் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். அந்த விஷயங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மேச ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் சஞ்சரிப்பதால் நான்கு ராசிக்காரர்களுக்கு அவர்களுடைய வாழ்க்கையில் நிறைய விதமான மாற்றங்கள் கிடைக்க போகிறதுங்க. அந்த ராசிக்காரர்கள் யார் என்பதையோ, செவ்வாய் பகவானை எப்படியெல்லாம் வழிபட்டா நமக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்தும் அகலும் என்பதை பற்றியோ இந்த வீடியோ பதிவில் நாம் முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்கலாங்க. இந்த பதிவுகள் அனைத்துமே உங்களுக்கு பயன் அளிக்கக்கூடிய விதத்தில் தான் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். மேலும் உங்களுக்கு பிள்ளையாரை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆழ் மனசில் ஒரு விஷயத்தை வேண்டுதலாக நினைத்து கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் விநாயக பெருமானுக்கு போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் மூன்று முறை பதிவு பண்ணுங்கள். நீங்கள் இந்த தருணத்தில் அந்த விநாயக பெருமானை நினைத்து இப்படி ஒரு விஷயம் செய்யும்போது கண்டிப்பாக நீங்கள் உங்கள் மனதில் நினைத்த எந்த ஒரு விஷயமாக இருந்தாலுமே அவர் கூடிய விரைவில் நடத்தி வைப்பார். ஸோ நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்த செஞ்சு பாருங்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்மளுடைய சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலியமாக உடனுக்குடனே வந்து சேரும். ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸ்ரீ வாராகியம்மன் ஜோதிட நிலையத்தில் உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலுமே அது இருபத்தி நான்கு மணி நேரத்தில் சிறந்த முறையில் தீர்வு சொல்லப்படுது. அதாவது கணவன் மனைவி பிரச்சனை, குடும்ப சிக்கல், மனப்பிரச்சனை, அது மட்டும் இல்லாமல் பணவரவு, செவ்வாய் தோஷத்தால் ஏற்படக்கூடிய பிரச்சனை, இது போன்ற எந்த மாதிரியான பிரச்சனைகளாக இருந்தாலும் ஒரே ஒரு கால் மூலியமாக உங்கள் பிரச்சனைகள் அனைத்திற்கும் உடனடியாக தீர்வு சொல்லப்படுது. ஸோ மறக்காமல் இந்த நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். ஜோதிடத்தில் ராசி சக்கரத்தில் முதல் ராசியாக வருவது மேச ராசி. மேலும் இந்த ராசி அதிபதியான செவ்வாய் பகவான் ஜூன் ஒன்றாம் தேதி முதல் ஜூலை பன்னிரெண்டாம் தேதி வரை சஞ்சரிக்க இருக்கார். செவ்வாயின் தாக்கத்தால் ஏற்படக்கூடிய ருசக ராஜயோகத்தால் லாபங்கள், நிதிநிலை முன்னேற்றம், தொழில் மற்றும் வளர்ச்சி பெறக்கூடிய ராசிக்காரர்கள் யார் என்பதை தான் நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுகளில் முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். ஜோதிடத்தில் குறிப்பிடப்படும் ஒரு செயலை செய்வதற்கான எண்ணத்தை சூரியன் தருகிறார். அந்த எண்ணத்தை செய்து முடிப்பதற்கான ஊந்துதலையும் ஆற்றலையும் தரக்கூடியவர் தான் செவ்வாய் பகவான். இவர் ஆட்சி அதிபதியாக இருக்கும் மேச ராசியில் ஜூன் ஒன்றாம் தேதி முதல் ஜூலை பன்னிரெண்டாம் தேதி வரை சஞ்சரிக்க இருக்கார். இதனால் இந்த ஒன்றரை மாத காலத்தில் ஏற்படக்கூடிய ருசக யோகத்தில் சில ராசியினருக்கு தொழில் விஷயத்திலையும் சரி, அவர்களுடைய நிதி நிலைமை மற்றும் வாழ்க்கை விஷயத்திலையும் நிறைய விதமான மாற்றங்கள் கிடைக்க போகுதுங்க.
அந்த வகையில் நம்ம முதலாவதாக பார்க்கக்கூடிய ராசி மேச ராசி. மேச ராசி அதிபதியான செவ்வாய் பகவான் உங்கள் ராசியிலேயே ஆட்சி அதிபதியாக சஞ்சரிக்க உள்ளதால் உங்களுடைய தொழிலில் நல்ல முன்னேற்றங்கள் கிடைக்கப்பெறும். உத்தியோகத்தில் புதிய பொறுப்புகள் கிடைக்கப்பெறும். புதிய வாய்ப்புகளும் கிடைக்கப்பெறுவீர்கள். தடைப்பட்டு கிடைக்கும் பழைய வேலைகள் சிறப்பாக செய்து முடிப்பீர்கள். புதிய தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு அதில் வெற்றி பெறுவதற்கான நல்ல வாய்ப்புகள் கிடைக்கப்பெற்று இதனால் ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக நீங்கள் காணப்படுவீங்க அப்படின்னு சொல்லப்படுறாங்க. மேலும் உங்களுடைய தொழிலில் நல்ல லாபத்தையும் பெற முடியும். புதிய நபர்களை சந்திக்க வாய்ப்பு இருக்குது. அவர்கள் மூலமாக வாய்ப்புகளும் லாபத்தையும் பெற்றிட உங்களால் நிச்சயமாக முடியும். இரண்டாவதாக பார்க்கக்கூடிய ராசி கடகராசி. கடகராசி கர்மஸ்தானமான பத்தாம் வீட்டில் செவ்வாய் ஆட்சி பெற்று அமர்வதால் உங்களுடைய வேலை விஷயமாக இருந்தால் அந்த விஷயங்கள் நல்லபடியாக முடியும். மேலும் வேலை தேடிக்கொண்டிருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு நல்ல வேலைகள் கிடைக்கப்பெறும். அது மட்டும் இல்லாமல் உங்களின் மன விருப்பங்கள் அனைத்துமே நிறைவேறும் காலகட்டமாக உங்களுக்கு இந்த ஒன்றரை மாத காலங்கள் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். இதில் எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. மேலும் உங்களுடைய வருமானம் அதிகரிப்பதற்கான சாதகமான காலகட்டமாகவோ இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களின் புதிய திட்டங்களை செயல்படுத்தி அதில் வெற்றியும் பெறுவீங்க. இதனால் நீங்கள் ரொம்பவே மன மகிழ்ச்சியோடு காணப்படுவீங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களின் நிதிநிலை முன்னேற்றம் அடைவதோடு மட்டுமல்லாமல் சேமிப்பும் அதிக அளவில் இருக்கும். உங்களின் மன அழுத்தங்களும் குறைய வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. மூன்றாவதாக பார்க்கக்கூடிய ராசி சிம்மராசி. சிம்ம ராசிக்கு பாக்கியஸ்தானத்தில் செவ்வாய் பகவானின் சஞ்சாரம் நடப்பதால் உங்களுக்கு எப்படிப்பட்ட பலனெல்லாம் கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா மிகவும் சிறப்பான பலனை தரக்கூடியதாக உங்களுக்கு இந்த ஒன்றரை மாதம் அமைஞ்சிருக்குங்க. மேலும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சிறப்பான அதிர்ஷ்டமோ பிறரின் ஆதரவோ அதிக அளவில் கிடைக்கும். தொழில் விஷயத்தில் சிறப்பான வளர்ச்சிகள் கிடைக்கும். பணியிடத்தில் மேலதிகாரிகளின் பாராட்டு பெறுவீர்கள். இதனால் ரொம்பவே மன மகிழ்ச்சியோடு காணப்படுவீங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வருவாய் அதிக அளவில் இருக்கும். பொறுப்புகளும் இதனால் கூட வாய்ப்பு இருக்குது. மேலும் உங்களின் சிறப்பான செயல்பாட்டால் வெற்றி பெறுவீங்க. உங்களுக்கு புதிய வாய்ப்புகள் மற்றும் பொறுப்புகள் அதிகரிக்கும். அது மட்டும் இல்லாமல் வியாபாரத்தில் நல்ல லாபத்தையும் பெற முடியும். இந்த காலகட்டத்தில் அனைத்து சிம்ம ராசிக்காரர்களுக்கும் அதிர்ஷ்டம் அதிகரிக்க போகுது அப்படின்னே சொல்லலாங்க. அதிர்ஷ்டத்தின் ஆதரவால் அனைத்து வேலைகளும் சுமூகமாகவும் நல்லபடியும் எந்த ஒரு தங்கு தடையுமே இல்லாமல் வெற்றி தரக்கூடிய வகையிலையும் நடக்கும். தொழிலில் சிறப்பான வளர்ச்சி கிடைக்கும். பணியில் இருந்து பாராட்டும் கிடைக்கும். மேலும் உங்களுடைய மேலதிகாரிகள் பாராட்டுகளை பெறுவதில் வருமானம் கூடும். வாய்ப்பு மற்றும் பொறுப்பு இரண்டும் அதிக அளவில் காணப்படும். வியாபாரம் செய்து கொண்டிருக்கக்கூடிய சிம்மராசி என்பவர்களுக்கு இந்த செவ்வாய் பகவானால் இந்த ஒன்றரை மாதம் எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய வியாபாரத்தில் நல்ல லாபங்கள் கிடைக்கப்பெறும். நாளுக்கு நாள் வியாபாரம் லாபத்திலே கொண்டு போய் சேர்க்கும். இதுவரைக்கும் கஷ்டத்தில் இருந்தவங்க கூட இந்த செவ்வாய் பகவானால் இந்த ஒன்றரை மாத காலங்களில் லாபங்கள் அதிக அளவில் அவர்களுடைய வியாபாரத்தில் பார்க்க முடியும். நிதி லாபமும் அதிகரிக்கும். அது மட்டும் இல்லாமல் வங்கி இருப்பு அதிக அளவில் இருக்கும். பணியாளர்களுக்கு பதவி உயர்வுகள் மற்றும் சம்பள உயர்வுகளும் கிடைக்கப்பெறும். இதனால் ரொம்பவே சந்தோஷமாக இருப்பீங்க. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுகளில் என்ன பதிவுகள் பார்த்துட்ருக்கோன்னு பார்த்தீங்கன்னா, மேச ராசியில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான், அதாவது மேச ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவானுடைய சஞ்சரிப்பதால் குறிப்பிட்ட ஒரு நான்கு ராசிக்காரர்கள் மட்டும் அவர்களுடைய வாழ்க்கையில் ஒன்றரை மாத காலங்கள் சிறப்பாக அவர்களுடைய வாழ்க்கை இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த ராசிக்காரர்கள் யார் என்பதையும் அவங்களுக்கு என்ன மாதிரி விஷயங்கள்லாம் நடக்க போகிறது என்பதை பற்றியும் தாங்க நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுகளில் முழுமையாக பார்த்துட்ருக்கோம். இந்த பதிவுகள் அனைத்துமே உங்களுக்கு பயன் அளிக்கக்கூடிய வகையில் தான் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். மேலும் உங்களுக்கு விநாயகர் பெருமானை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆள் மனசில் ஒரு விஷயத்தை வேண்டுதலாக நினைத்து கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் விநாயகர் பெருமானுக்கு போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் மூன்று முறை பதிவு பண்ணுங்கள். நீங்கள் இந்த தருணத்தில் அந்த விநாயகர் பெருமானை நினைத்து இப்படி ஒரு விஷயம் செய்யும்போது நிச்சயமாக நீங்கள் உங்கள் மனதில் நினைத்த விஷயங்கள் எதுவாக இருந்தாலுமே அது கூடிய விரைவில் அவர் நடத்தி வைப்பார். ஸோ நம்பிக்கையோட இந்த ஒரு விஷயத்தை செஞ்சு பாருங்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்மளுடைய சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலியமாக உடனுக்குடனே வந்து சேரும். கடைசியாக பார்க்கக்கூடிய ராசி வந்து தனுசு ராசி. தனுசு ராசி அன்பர்களுக்கு பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் செவ்வாய் பகவானின் சஞ்சாரம் நடைபெற இருக்கு. இதனால் உங்களுக்கு எப்படிப்பட்ட மாற்றங்கள் எல்லாம் கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு பல விதத்தில் பாக்கியங்கள் அதிகரிக்கும். மேலும் உங்கள் தொழில் படிப்பு தொடர்பாக வெளிநாடு வெளியூர் ம மற்றும் அந்த மாதிரியான பயணங்களை நீங்கள் மேற்கொள்வீங்க. இதனால் நீங்கள் ரொம்பவே சந்தோஷகரமாக காணப்படுவீங்க. மேலும் உங்களுடைய தொழில் வாழ்க்கையில் பெரிய அளவில் வளர்ச்சிகள் பெற முடியும். புதிய வேலை தொடங்கும் திட்டங்கள் அனைத்துமே எந்த ஒரு தங்கு தடையுமே இல்லாமல் சொன்ன தேதியிலே நல்லபடியாக நடக்கும். மேலும் வருவாய் நினைத்த அளவிற்கு உயரும். பொருளாதார முன்னேற்றத்தில் குடும்பத்தில் மகிழ்ச்சி சற்று தூக்கலாகவே கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. பணியிடத்தில் உங்களுடைய மேலதிகாரிகளின் பாராட்டுகளை பெறுவதில் வருமானமும் கூடும், பதவி உயர்வுகளும் கிடைக்கப்பெறும். அது மட்டும் இல்லாமல் வாய்ப்புகள் மற்றும் பொறுப்புகள் இரண்டுமே சற்று அதிக அளவிலேயே உங்களுக்கு இந்த ஒன்றரை மாதம் செவ்வாய் பகவானால் உருவாக போகுது. இதில் எந்த ஒரு சந்தேகமே இருக்காது அப்படின்னு சொல்லப்படுதுங்க.
அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய வருமானம் அதிகரிப்பதற்கான சாதகமான காலகட்டமாகவோ உங்களுக்கு இந்த ஒன்றரை மாதம் அமைஞ்சிருக்கு. மேலும் உங்களுடைய புதிய திட்டங்களை செயல்படுத்த அதில் வெற்றியும் பெற ரொம்பவே பாடுபடுவீங்க. அப்படி நீங்கள் பாடுபடக்கூடிய அந்த விஷயங்களும் எந்த ஒரு தங்கு தடையுமே இல்லாமல் வெற்றி வாகை சூடக்கூடிய வகையில் தான் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. இதில் எந்த ஒரு சந்தேகமும் இருக்காது. மேலும் உங்களின் நிதி நிலைமை முன்னேற்றம் அடைவதோடு மட்டுமல்லாமல் உங்களுடைய சேமிப்பும் அதிக அளவில் இருக்கும். மேலும் இது நாள் வரைக்கும் உங்களுக்கு இருந்து கொண்டிருந்த மன அழுத்தங்கள் அனைத்துமே குறைந்து மன நிம்மதியோடு நீங்கள் காணப்படுவீங்க. அந்த வகையில் தான் செவ்வாய் பகவானுடைய சஞ்சரிப்பு உங்களுடைய ராசிக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ பதிவுகளில் நாம் மேச ராசியில் பயணம் செய்யக்கூடிய, அதாவது மேச ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவானால் குறிப்பிட்ட ஒரு நான்கு ராசிக்காரர்களுக்கு மட்டும் அவங்க வாழ்க்கையில் நிறைய விதமான மாற்றங்கள் இந்த ஒன்றரை ஆண்டு ஒன்றரை மாதம் முழுக்க இருக்க போகுது. அந்த ராசிக்காரர்கள் யார் என்பதையும் அவங்களுக்கு என்னென்ன விஷயங்கள் நடக்க போகிறது என்பதை பற்றியும் இந்த வீடியோ பதிவுகளில் நம்ம இன்றைக்கி முழுமையாக பார்த்துருப்போங்க. இந்த பதிவுகள் அனைத்துமே உங்களுக்கு பயன் கொடுக்கக்கூடிய விதத்தில் தான் அமைஞ்சிருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு விநாயகர் பெருமானை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆள் மனசில் ஒரு விஷயத்தை வேண்டுதலாக நினைத்து கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் விநாயகர் பெருமானுக்கு போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் மூன்று முறை பதிவு பண்ணுங்கள். மேலும் நீங்கள் இப்போ தான் நம்மளுடைய சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி.